அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக வந்து நமக்கு வந்து புத்தாண்டு பொறுக்குது எல்லாம் நல்லா நடந்துருன்ற மாதிரி நம்பிக்கை இல்லை. ஆனாலும் வந்து நல்லா நடக்குன்ற நம்பிக்கை ஒன்று வந்திருக்குன்னா, இந்த தமிழ் மார்க்ஸ் தோழர்கள் வந்து முன்முயற்சி எடுத்து இந்த மரிஜாபி உண்மையில் நடந்தது என்னென்ன நூல் கொண்டு வந்தது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். இந்த புக்கை எழுதின ஹரிலால் நாத் அவர் எங்கே இருக்காரோ அந்த திசை நோக்கி நம்மெல்லாம் கையெழுத்து கும்பிடணும் அந்த நபருக்கு. ஏன்னா வந்து சாதாரண விஷயம் இல்லை. எங்கே போனாலும் இந்த கேள்வி, அந்த புக்கு மரிஜாபி, நானே தான் 5 புக்கு வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு வாட்டி வாங்கி வாங்கி படிக்கிறது எது இது மாதிரி வந்து சொல்லிட்டாங்களே, என்னடா நம்ம கட்சி போயிட்டு நம்ம ஆளுங்க வந்து கொலை பண்ணுற அளவுக்கு எங்கே அடி வாங்கிட்டு வந்து ஆள் தான் இறங்கண்டி எங்கே போய் திருப்பி அடிக்கவே மாட்டான்னு சொல்லிட்டு நம்ம வேதனையாக இருப்போம், பேசிகிட்டு இருப்போம். 17,000 பேரை கொலை பண்ண கூட்டம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம வீபா கணேசன் தான், அவரை பார்க்கும் போதெல்லாம் திருப்பி திருப்பி அவர்கிட்ட தான் நான் கேட்டே இருப்பேன், என்ன தோழர் நடந்தா. அப்புறம் அவர் சில விவரங்கள் சொல்லுவார். அப்புறம் நான் டெல்லிக்கு போகும்போது என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய மேற்கு வங்க தோழரை பார்த்துக்க, அவங்க ரொம்ப கேஷுவலாக அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்றுவாங்க. என்ன நீ ஏன் உனக்கு ஏன் அவ்வளோ ஆர்வம் வருது, எங்கள் ஊரில் நடந்து அங்கேயே மக்களே எதுவும் கேர் பண்ணல, நீ எதுக்கு வந்து இவ்வளோ ஆர்வமாக மரிஜாபியை பற்றி கேட்குறேன்னு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னுவாங்க. இருந்தாலும் வந்து ஒரு மனசில் வந்து உறுதி இந்த கேள்வி இருந்துகிட்டே இருந்தது. அப்போது இந்த கேள்விக்கு வந்து என்னென்னா விடையாக ஒரு மிக முக்கியமான பணியை தோல் வந்து இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த புக்கு வந்து 2000க்கு பிறகு தான் வந்திருக்கு ஆங்கிலத்திலேயே. நம்ம கம்யூனிஸ்ட் கட்சி இது ஒரு 2 விஷயமா பார்க்க நினைக்கிறேன். ஒன்று வந்து நம்ம இந்த புக்கு இவ்வளோ நாள் கழிச்சு வந்தால் நம்ம எவ்வளோ மொக்கையாக இருக்குன்னு சொல்ல முடியாது, அப்பாவியாக இருக்குமா இல்லை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு இவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்துட்டு இருக்கிற விஷயத்துல இவ்வளோ விவரங்கள் ஃபுல் ரெக்கார்டு, நீங்கள் யாரும் பதிலாம் அசையலாம் முடியாது. எந்த தேதியில் என்ன நடந்து என்ன ப்ரெஸ் ரிலீஸு, jyotibasu வந்து அல அலைஞ்சிருக்கார். புத்ததேவ பட்டாச்சாரியிலிருந்து நீங்கள் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட முன்னணி தலைவர்கள் இந்த பிரச்சனையில எப்படி வந்து ரத்தமும் சதயமாக அகதிகள் சார்ந்த விஷயத்துல கருத்தியல் ரீதியாகவும் களத்தில் நின்னார் என்பதற்கு சாட்சி. இதை தவிர வேற ஒரு புக்கே சொல்ல முடியாது. நம்ம படிச்சதுல அவ்வளோ ஆன் ரெக்கார்டு எல்லாம் வந்து இந்த கதை விட்டுட்டு போற வேலையே கிடையாது. ஆன் ரெக்கார்டில் எந்தெந்த தேதியில எந்த ப்ரெஸ் ரிலீஸு அது இந்த விஷயங்களை வந்து அவ்வளோ விலாவரியாக இந்த நூல் வந்து என்னன்னா நமக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்கு. அதை வந்து நம்முடைய தோழர் சத்தீஸ்வரன் வந்து மொழிபெயர்த்திருக்கார். இந்த மொழியாக்கம் என்பது ஒரு வங்க மொழியிலிருந்து வந்த ஒரு நூலை படிக்கின்ற என்ற ஒரு பார்வையே இல்லை. அவ்வளவு வாசிப்புக்கு வந்து என்னன்னா மிகுந்த முக்கியத்துவம் இல்லை. ரொம்ப இயல்பா தமிழில் எழுதினா நூல் எப்படி இருக்குமோ அந்த வகையில் வந்து தோழர் சத்தீஸ்வரன் வந்து மொழிபெயர்த்திருக்கார். அவருக்கு நம்ம வந்து இந்த வேலையில வந்து பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டியிருக்கின்றது. இவர்களுக்கெல்லாம் கூட வந்து நம்ம வீபா கணேசன் தோழர் இருந்திருக்காரு. அவர் பல வேலைகள் செய்கிறாரு, வெளியே தெரியாத வேலைகள். ஆனால் அவர் செய்கிற மிக முக்கியமான பணிகள் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு களத்தில் நின்று வேலை செய்கிற முகங்கள் வந்து வெளியே தெரிஞ்சிடும். ஆனால் எழுத்து பணியில் ப்ரூஃப் ரீடிங் பார்க்குறவங்க இது மாதிரியான நூல்களை சேகரித்து வேலை செய்யக்கூடிய வேலைகள் வந்து வெளியவே தெரியாத பணி. அந்த மாதிரி ஒரு பணியில் ஈடுபடக்கூடிய தோழர் தான் நம்ம வீபா கணேசன். அவருக்கு நம்ம அந்த நேரத்தில் வந்து என்னன்னா பாராட்டில் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் நான் நினைக்கிறேன். முதலாவதாக தோழர்களே, இந்த நூலோட மிக முக்கியமான அம்சம் என்னன்னா, இவங்க வந்து ஒரு ரெண்டு கட்டுரை வந்து என்னன்னா நம்முடைய இந்த மாதிரி இங்கே தமிழில் வந்த நூலில் வந்து மேற்கோள் காட்டுறார்கள். இந்த ரெண்டு கட்டுரை வந்து என்னன்னா, ஒன்று வந்து ஒருத்தவங்க வந்து இந்த ராஸ் மாலிக் என்ற கட்டுரையும், இன்னொருத்தர் வந்து ஒரு பெண் வந்து என்னன்னா அவங்க வந்து அன்னு ஜாயலஸ் அவங்க வந்து EPW எழுதின கட்டுரை. அந்த கட்டுரைய மொழியாக்கம் தான் இந்த புத்தகத்தில் போட்டிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு கேள்வியாக இருக்குன்னா, நான் வந்து இப்போ வந்து நம்முடைய தலித் முரசு தோழர்களோ அல்லது வெளியிட்ட வந்து கருப்பர் பகுதியில் தோழர்களோ என்னன்னா, கட்டாயம் நான் வந்து அந்த தோழர்கள் வந்து தோழமையோடு கேட்குறேன், இந்த புத்தகத்தை வாசிங்க. ஒருவேளை உங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு புத்தகம் இல்லாதனால இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நீங்கள் போயிருக்கலாம். இது வந்து நம்ம இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் எல்லாரும் இணைந்து ஒரு பாசிச சக்தி எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும் பொழுது ஒரு நேசத்திற்குரிய தோழமையோட உணர்வோடு நான் கேட்க விரும்புகிறேன்னா, இந்த நூலை வாசித்து நீங்கள் இது சார்ந்து உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யணும். ஆனால் எனக்கு ஒரே ஒரு கவலை என்ன இருந்ததுன்னா, இந்த புத்தகத்துக்கு ஏன் இப்படி ஒரு தலைப்பு வைக்க வேண்டும்? நீங்க வந்து ஆங்கில கட்டுரை எழுதினவருடைய தலைப்பு வச்சாலும் பிரச்சனை இல்லை, இல்லை EPW வந்த கட்டுரை வச்சாலும் தலைப்பு வச்சிருந்தா கூட பிரச்சனை இல்லை. மரிஜாபி CPM அரசின் தலித்தின படுகொலை, இப்படிப்பட்ட ஒரு தலைப்பு வைக்க வேண்டிய ஒரு வன்மம் எங்கே இருந்து வந்தது? அதான் இங்க நம்ம வந்து கேட்கக்கூடிய கேள்வி. இது வந்து ரொம்ப வந்து நம்ம வந்து விவாதித்துக் கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கின்றது. இந்த நூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு வந்து என்ன அகதிகள் பிரச்சனை பற்றி கம்யூனிஸ்டுகளுக்கு என்ன நிலைப்பாடு? இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி இருந்த போதும் விடுதலை போராட்டம் காலகட்டத்தில் இந்த அகதிகள் பிரச்சனை இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையோடு சம்பந்தப்பட்ட வரலாற்று பின்புலத்தோடு இந்த நூல் பேசுது. இந்த நூலோட ஒரு மிக சிறப்பு அம்சம் என்னன்னா, வரலாற்று ரீதியாக அதோட பின்னணியை ஒவ்வொரு கட்டமாக எடுத்து சொல்கிறார்கள். சில நேரங்களோடனா ரிப்பீட் ஆகும், ஒவ்வொரு சாப்டர்ல அதே விஷயம் வந்து ரிப்பீட் ஆகும். ரிப்பீட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வேகமாக ஓடனா முக்கியமான ஒரு பாயிண்ட் மிஸ் ஆயிடும். திருப்பி நீங்கள் பேக்கில் வந்தால் தான் அதை வந்து படிக்க முடியும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த விடுதலை போராட்டத்தின் காலத்தில் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை தொடர்ந்து அகதிகள் பிரச்சனை எப்படி உருவெடுத்தது, அகதிகள் பிரச்சனை ஒன்று வந்தவுடன் ஒரு கம்யூனிஸ்டுகள் எப்படி வந்து மானுட நேயத்துக்காக செயல்படக்கூடிய கம்யூனிஸ்டுகள் அகதிகளுக்காக அகதி பிரச்சனை எப்படி பார்த்தல்ன்ற தீர்க்க தரிசனமான பார்வை வந்து நூலில் போட்டிருக்காங்க. அவர்களுக்காக அமைப்பை உருவாக்கிறார்கள், அந்த அமைப்பின் மூலியமாக செயல்பாடுகள் முன்னெடுக்கிறார்கள். இதையெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கின்றது. இதுக்கு அடுத்த கட்டமா என்னன்னு சொன்னா பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து கிழக்கு வங்காளத்திலிருந்து மேற்கு வங்கத்தை நோக்கி வரக்கூடிய இந்த அகதிகள் சார்ந்த விஷயத்துல ஆரம்ப கட்டத்திலே இருந்து கம்யூனிஸ்டுகள் பார்வை என்ன இருந்தது, அவர்கள் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தண்டகாரண்யம் இது வந்து பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர் அந்த பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து அவங்க போய் அகதிகள் வந்து செட்டில் ஆகுறாங்க, அந்த இடத்துல செய்கிறாங்க. அப்போ ஜனதா கட்சி அரசாங்கம் இருக்கின்றது. அங்கே இருக்கக்கூடிய தண்டகாரணத்தில் இருக்கக்கூடிய அகதிகள் வந்து மரிஜாபி எனக்கூடிய ஒரு பகுதிக்கு அழைத்து வரப்படுகிறார்கள். அழைத்து வரப்படுகிறாங்கன்னா அந்த மக்களிடம் வந்து எப்படி வந்து ஒரு அரசியல் ரீதியாக அவர்களை வந்து என்னன்னா ஒரு நம்பிக்கை ஊட்டி, பொய் நம்பிக்கை ஊட்டி எந்த தலைவர்கள்லாம் இங்கே மரிஜாபி கொண்டு வருவதற்கான முயற்சி எடுத்தார்கள். கொண்டு வரும்போது ஒட்டுமொத்த அகதிகளும் தண்டகாரணத்தை இங்கே வர நேரத்தில் ரயில் நிலையத்தில் எவ்வளோ பேர் இறங்குனாங்க, ரயில் நிலையத்திலிருந்து எல்லாமே மரிஜாபி என்ற இடத்துக்கு போனாங்களா? மரிஜாபி என்பது ஒரு ரொம்ப இன்டீரியர் ஏரியா, அங்கே வந்து அடிப்படை வசதி இல்லாத பகுதி. இப்படி வரக்கூடிய அகதிகளை ரயில் நிலையத்தில் இடது முன்னணி அரசாங்கம் எப்படி வரவேற்றது, அகதிகளுக்கான முகாம்கள் எப்படி உருவாக்கியது, இப்படி ஒவ்வொரு இடமா போச்சு, எவ்வளவு பேர் மரிஜாபி என்ற கிராமத்துக்கு போய் சேர்ந்தால் என்ற விவரங்களை எல்லா பத்திரிகை ஆவணங்கள்ல நூல் வந்து எடுத்து சொல்லுது. இப்படி சொல்லி முடிச்ச பிறகு எங்கே பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்கள் அந்த பிரச்சனை வந்து அங்கே நடந்து கொண்டே இருக்கின்றது. அதில் ஜோதிபாஸ் வந்து முதலமைச்சராக மாறுறார். அப்போ நீங்க ஆட்சியில் என்னன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் போயிட்டுனா இங்க வந்து ஜனதா அரசாங்கம் இருக்கின்றது. ஜனதா கட்சியினுடைய அரசாங்கத்தினுடைய அவங்களோட வந்து இடது முன்னணி அரசாங்கம் ஜோதிபாஸ் வந்து முழுக்க மத்திய அரசாங்கம் இந்த பிரச்சனையை அவர் எக்ஸ்பிளைன் பண்றார். நோட் பை நோட் அனுப்புறாரு. இங்க இருக்க செக்ரட்டரி அனுப்புறாரு, அங்க இருக்க செக்ரட்டரிஸ் வராங்க. இது முழுக்கம் ரெக்கார்டா எந்த தேதியில என்ன பத்திரிகையில் என்ன செய்தி வந்தது என்பதை சொல்றாங்க. இப்படி இருக்க சூழல்ல இடது முன்னணி அரசாங்கம், ஒரு கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் வந்தா எவ்வளோ பெரிய நாச வேலைகளை இன்றைக்கு அதிகார வர்க்கம் செய்யும் என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு இந்த வரலாறு ரொம்ப முக்கியமா இருக்கு. நீ கிட்டத்தட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான அரசு தனியா இந்த பிரச்சனை சந்திச்சுது. நீங்க வந்து மத்தியில அரசு வரும்போது இங்க ஜனதா கட்சி வந்து ஆதரவுக்கு இடது முன்னணி தெரிவிக்கிறது. மாநில தேர்தல் என்னன்னு சொன்னா நம்ம வந்து அவங்களோட அலையன்ஸ் போலாமா, சிபிஎம் கேக்குது, பாதி சீட்டு உங்களுக்கு கொடுத்துறோம்ப்பா, நாங்க பாதியில் நிற்கிறோம், இல்லை சீஃப் மினிஸ்டர் சீட்டை விட்டு நீ எடுத்துக்கணும். ஆனால் அன்னைக்கு ஜனதா கட்சி என்னன்னா இல்லை அவங்க தங்களை பற்றி ரொம்ப அதிகமாக மதிப்பீடு கேட்டு வச்சுக்கிட்டு நான் கூட்டணிக்கு வரலன்னாங்க. நல்லது பண்ணாங்க. ஆனால் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிபாசு தலைமையில் அரசு உருவாது. வந்த உடனே மிக முக்கியமான விஷயம், இவர் யாருக்குமே அகதிகள் மேல் அக்கறை இல்லை. கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜோதிபாஸ் அரசாங்கத்தை கலைக்க வேண்டும் என்பதற்காக ஜனதா கட்சியின் தலைவர்கள் எப்படி செயல்பட்டார் என்பதை பட்டவர்த்தனம் நூலாகுது. இதுல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ், RSP, பல கம்யூனிஸ்ட் குழுக்கள் உட்பட இந்த சிபிஎம் எனக்கூடிய தலைமையிலான உருவான அரசாங்கத்தை கலைப்பதற்கு எவ்வளோ வேலைகளை அன்னைக்கு உக்கிரமா செய்திருக்கிறார்கள். இந்த சூழல்ல ஒரு அரசாங்கம், இடது முன்னணி அரசாங்கம், ஒரு காவல்துறை எப்படி எதிர்கொண்டு ஜனநாயக வழியில் செயல்பட பார்க்க முடியும்? மொத்தம் இறந்தது யார் உட்பட கணக்கே எடுத்துட்டாங்க. 2 பேர் இறந்தாங்க, 2 பேர் அகதிகள் கிடையாது, உள்ளூர் மக்கள். அவங்களுடைய பாடி என்ன, அவங்க பேர் என்ன, எல்லாமே ஆன் ரெக்கார்டில் கொண்டு வந்துட்டாங்க. இது இவ்வளோ விவரங்கள் இருக்குது. அதே மாதிரி எவ்வளோ பேர் தண்டகாரணத்திலிருந்து மேற்குவங்கத்துக்கு போகிறாங்க, எந்த ரயில்வே ஸ்டேஷனில் எவ்வளோ அகதியில் இருந்தாங்க, ஃபைனலாக எவ்வளோ பேர் மரிஜாபி என்ற கிராமத்துக்கு போனாங்க, அப்புறம் மரிஜாபின்ற கிராமத்திலேருந்து எப்படி அகதிகள் வந்துன்னா மீண்டும் இடது முன்னணி அரசாங்கத்தினுடைய தொடர் நடவடிக்கையால் அவங்க வெளியே கொண்டு வர போகிறாங்க. வெளியே கொண்டு வந்து உட்பட ஒரு பிரச்சனை நடக்கல. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாலிக் என்றவர் எழுதக்கூடிய கட்டுரையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அறிவுஜீவின்றாங்க. எவ்வளோ வன்மம் கம்யூனிஸ்டுகள் மேல் இருப்பு என்பதற்கு இது ஒரு சாட்சி. கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் ஏன் வளரல? பல பேர் கேட்பாங்க நம்மகிட்ட, ஏங்க நீங்கள் வளர மாட்டீங்க, நாளெல்லாம் வேலை செஞ்சுட்டே இருக்கீங்க, ஏன் வளரல? கம்யூனிஸ்ட் கட்சி ஏன் வளராமல் இருக்கிறதுக்கான காரணத்தை இந்த எழுத்துல புரிஞ்சுக்கலாம். இவ்வளோ வன்மமாக இருக்கிறாங்களா, எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துட்டு 17,000 பேர் செத்துட்டேன்டார். ஸ்பாட்டுக்கே போல மக்கள், அந்த அகதிகள் சாகாததை 17,000 பேர் செத்தாங்க. எப்படி செத்தாங்க? 80,000 பேர் தண்டகாரந்து வந்தாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா 60,000 பேர் இங்கே இறங்கிட்டாங்க. மீதி 20,000 பேர் மரிஜாபிக்கு போனாங்க. அதில் வந்து 3,000 பேர் வந்து இடதுசாரி அரசாங்கம் வெளியே கொண்டு வந்தது. 17,000 பேர் செத்து மிதந்தாங்க. இதுதான் அவங்க கணக்கு. ஆனால் மேற்கு வங்க அரசாங்கம் காவல்துறை எப்படி கையாண்டது என்பதை நம்ம வந்து பார்க்க முடியும். மரிஜாபி கிராமத்துக்கு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் கழிச்சு தான் உள்ளர போலீஸ் என்ட்ரி ஆகுது. போலீஸ் உள்ள போகும்போது அங்க இருக்கக்கூடிய அகதிகள் முழுக்க பார்த்தீங்கன்னா நிராயுதபாணி மக்கள் காவல்துறையை வந்து அரசை வரவேற்கிறாங்க. அவங்க என்னடா எப்படா வெளியே கூட்டுமோன்னு போட்டு அங்க உள்ள இருந்து இந்த போராட்டத்தை தூண்டிய 2 பேர், அந்த 2 பேர் என்ன செய்யறாங்கன்னா போராட்டம் நடப்பதற்கு முன்பாக, அதாவது போலீஸ் வருவதற்கு சில நாட்கள் முன்பாகவே அவங்க வந்து அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறாங்க. ஓடி போன ஒருத்தர் ஆள் பாருன்னா நாடாளுமன்ற குழு வந்து இங்க வருது. எங்க மரிஜாபிக்கு ஒரு நாடாளுமன்ற குழுவை நீங்க ஜனதா கட்சி அரசாங்கம் வந்து கொண்டு வந்தோடனே அவங்க கொண்டு வராங்க. அந்த நாடாளுமன்ற குழுவுக்கு ஒருத்தர் மனு கொடுக்குறாரு, ராய் கரண் பரோயின்னு சொல்லிட்டு. அந்த மனு வந்து இந்த புக்கில் போட்டிருக்காங்க. எங்க தமிழில் வெளியிட்ட புத்தகத்தில் போட்டிருக்காங்க. இந்த ராய் கரண் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட மே 11ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது காவல்துறை வந்து உள்ள வந்து இவங்க மக்களை மீட்க போறான்னு தெரிஞ்ச உடனே இங்கிருந்து ரகசியமா மக்களுக்காக தலைமை தாங்க வந்தவர்கள் அவர் 2 பேரும் ரகசியமா ஓடி போயிடுறாங்க. ஓடி போன ஒரு நபர் வேற இடத்துல இருந்து கொடுத்த மனு வந்துன்னா இந்த புத்தகத்துல வந்து அவங்க வந்து அது ஒரு நாடாளுமன்ற குழு கொடுத்த ஒரு பிணைப்பா போட்டிருக்காங்க. இந்த இது வந்து எவ்வளவுன்னா கிட்டத்தட்ட ஒரு இடது முன்னணி அரசாங்கத்தில் கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தினுடைய ஆட்சியை ஆட்சியில் விட்டு அகற்ற வேண்டும் என்ற பதவி சுகத்துக்காக ஒரு ரொம்ப ரொம்ப எவ்வளவு சொல்ல கேவலமான ஒரு அரசியலுக்காக இடது முன்னணி அரசின் மீது ஒரு பழி போட்ட செயல். இவ்வளோ பழி போட்டாலும் நடந்தாலும் நீங்க அடுத்தடுத்து மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா இடது முன்னணி அரசாங்கம் தான் ஜெயிச்சுது. நீங்க வந்து இடது முன்னணி அரசாங்கம், நீங்க ஒரு சாதாரண ஒரு சின்ன பிரச்சனை நடந்து இப்போ நீங்க கேரளால பாருங்க, இன்னைக்கு இதை பார்க்கும்போது நம்ம பினராயி விஜயன் அரசாங்கம் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல் எதிர்கொள்ள முடியும். எந்த ஒரு அரசாங்கம் இப்ப 13 பேர் துப்பாக்கி சூடு வச்சு சாவடிச்சாங்க இந்த அரசாங்கம். நீங்க வந்து இந்த இதுக்கு எதிராக கோபம் கொப்பளிச்சு இன்னும் வெளியே வரணும், அந்த அளவு கூட கோபம் வரல. ஆனால் நீங்க இடது முன்னணி அரசாங்கத்தில் ஒரு சிறு தவறு வந்த உடனே பார்த்தீங்கன்னா கார்பரேட் ஊடகங்கள் வேற மாதிரி சித்தரிக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா கம்யூனிஸ்ட் வெறுப்பு என்பது இன்றைக்கு வலுவா ஊட்டப்படுது. அல்ல இந்த புத்தகத்துல சொல்றாங்க ஏன் இந்த பிரச்சனை 90களுக்கு பிறகு வருது. 77 நடந்தாலும் 80ல ஏன் இந்த பிரச்சனை வரல, 90ல ஏன் வரல, 90களுக்கு பிறகு ஏன் மரிஜாபி என்பது விவாதமாக்கப்படுது என்று பார்த்தால் நாம் வந்து இந்த புத்தகத்தோடு இணைந்து பேராசிரியர் ஐஜாஸ் அகமது வந்து ஒரு ஆன் போஸ்ட் மாடர்னிசம் என்ற ஒரு கட்டுரை வந்து ஆங்கில கட்டுரை இங்கிலீஷ் மார்க்சிஸ்ட்ல வந்து தமிழில் வந்து பொன்னுலகம் பதிப்பகம் வெளியிட்டாங்க. அதை தமிழ்ச்செல்வன் தான் முன்னுரை எழுதியிருக்காரு. ஐஜாஸ் அகமதுடைய எழுத்துக்களோடு நாம் இணைச்சு பார்க்கணும். இங்கே வந்து தாராளமயமாக்கல் வந்த பிறகு அமெரிக்க கல்வி புலத்திலிருந்து வந்தக்கூடிய அறிவுஜீவிகள் அவர்கள் வந்து பார்த்தோன்னா எப்படி ஃபோர்டு உட்பட பல்வேறு ஏஜென்சி மூலமாக பணம் வாங்கி கொண்டு கம்யூனிஸ்ட் வெறுப்பு பிரச்சாரம் எழுதுவதற்காக பல கருத்தியலாளர் உருவாக்கப்பட்டார்கள். அதை பின்னாடி ஐடென்டி பாலிடிக்ஸ் வரும்போது போஸ்ட் மாடர்னிஸ்டா உருவான ஆட்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா முன்னாடி புரட்சிகரமாக பேசினா கூட பின்னாடி வந்து ஒரு அடையாள அரசியலுக்குள்ள போனாங்க. அவங்க பின்னவீனத்துவ கோட்பாடை பேசினார்கள். இப்படி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 90களுக்கு பிறகு திட்டமிட்டு சோவியத் யூனியனுடைய தகர்வும் அதுக்கப்புறம் நியோ லிபரல் ஸ்டேட் உருவாகும் போதும் அது சார்ந்த கருத்தில்னா உலகம் முழுக்க அகடாமிக் இன்ஸ்டிடியூஷனில் கல்வி புலங்கள் உருவாக்க ஆரம்பித்தது. அதன் மூலியமாக திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட கட்டுரையும் அது சார்ந்து வந்த விஷயங்கள் தான் என்ன இன்னைக்கு இந்த மரிஜாபி குறித்து என்னன்னா வந்து அவங்க எழுதின புத்தகமாக மாறுது ஆங்கிலத்தில், அதே அவங்க தமிழில் போட்டிருக்காங்க. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன பார்க்க வேண்டும் சொன்னால், தலித்துகள் நீங்கள் வந்து சிபிஎம்குள்ளே போவாதீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புது. இது எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சினாலே வந்து ஒரு பார்ப்பனர் தலைமை, பிராமணர் தலைமை, இவங்கெல்லாம் வந்து ஐயருங்க தான் இருக்கிறாங்க, தலைமையில் இருக்கிறாங்க. இந்த பிராமணர் தலைமையில் கட்சியில் வந்து எங்கே வந்து ஒடுக்கப்பட்டவனுக்கு என்ன உரிமை கிடைக்கும் இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்சியினுடைய ஒட்டுமொத்தம் என்ன ஒரு பிராமணிக்கல் அதோட அடையாளப்படுத்தக்கூடிய வேலையை வந்து என்னன்னா திட்டமிட்டு நடத்தப்படுகிறது. நான் என்ன கேட்குறேன், இஷ்யூ பேஸ்டு டிஸ்கஷன் பண்ணுவோம். இந்த இதில் தப்பு பண்ணிருக்கீங்க, இந்த பிரச்சனை, இந்த நிலைப்பாடு எடுத்துன்னு சொல்லிட்டு அந்த விவாதம் உட்படுத்தணும். ஆனால் நீங்க இந்த புள்ளியிலிருந்து பேசுவதுன்னா எந்த வகையிலும் உதவியா இருக்காது. அப்படி வைத்து நீங்க வந்து சிபிஎம்ல இருந்து தலித்துகள் வந்து இது ஒரு பிராமண தலைமையில் கீழ் கூடிய ஒரு கட்சியில ஏன் கம்யூனிஸ்டுகளுக்குள்ள கிட்ட போயிட்டு தலித்துகள் இருக்கணும் என்ற ஒரு உரையாடலை பலர் வந்து நான் நுட்பமாக இன்னைக்கு தமிழ் சமூகத்தில் இந்தியாவில் இந்த விவாதத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வந்து பார்த்தோம்னா கம்யூனிஸ்ட் கட்சி என்பது ஒடுக்கப்பட்ட மக்கள் தன்னை வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நின்று செயல்பட என்ற அடிப்படையில் சொந்த சாதிக்கு சுய சாதிக்கு துரோகம் செய்தவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய இயக்கம் தான் கம்யூனிஸ்ட் இயக்கம் என்பதை நாம் வரலாற்றிலிருந்து சொல்ல வேண்டும், சமகாலத்தில் சொல்ல முடியும். எனவே இன்னைக்கு இருக்க சூழல்ல இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சியே ஒரு காஸ்ட், ஒரு பிராமணிக்கல் கட்சி அப்படின்றத ஒரு இடத்த பேசுறாங்க. அது வந்து என்னன்னா தவிடு பொடியாகக்கூடிய இடமாகவும் இந்த மரிஜாபி நூல் வந்து நமக்கு வந்து முக்கியத்துவம் பெறுகிறது. எனவே நண்பர்களே, தோழர்களே, நம்ம வந்து இந்த நூலை வந்து அவசியம் படிப்பது மட்டும் இல்லாமல் ஒரு நமக்கான உரையாடல் உருவாக்க வேண்டியிருக்குது. அந்த உரையாடலை முன்னெடுத்தும் போது நான் ஒன்று கண்டுபிடிச்சேன் பார்த்தீங்களா, நீங்கள்லாம் தப்புன்னு பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம போய் பேச வேண்டிய இடம் கிடையாது. அது வந்து அப்படி எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி எதிர்வினை ஆற்றுவது என்பது வேற. ஆனால் இதன் மூலியமாக நாம் எல்லோரும் இன்றைக்கு உருவாகக்கூடிய பாசிச சக்திக்கு எதிராக எப்படி ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து செயலாற்றப்பட வேண்டும் என்பதை நாம் வந்து உணர்த்தக்கூடிய வகையில் நம்முடைய உரையாடலை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருப்பதை நான் பார்க்கிறேன். ஒரு கருத்தை கருத்தால் தான் எதிர்கொள்ள முடியும் என்று கம்யூனிஸ்ட் சொல்கின்றோம். அப்படின்னா ஒரு புத்தகம் தவறான சித்தாந்தத்துக்கு சரியான சித்தாந்தத்தை முன்வைப்பதான், நபர் அல்ல பிரச்சனை. கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டும். இந்த பேட்டில் ஆஃப் ஐடியாஸ் என்று காஸ்ட்ரோ சொன்னது போல இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு கருத்தை வந்து தமிழ் சமூகத்தில் விதைத்த ஒரு சூழல இந்த புத்தகத்துக்கு சரியான அதாவது எழுந்துக்கவே முடியாம நாக் அவுட் செய்யக்கூடிய புத்தகமாக மரிஜாபி எனக்கூடிய உண்மையில் என்ன நடந்த புத்தகத்தை தோல் கொண்டு வந்திருக்கீங்க. இது வந்து எனக்கு மட்டும் இல்ல, நம்மளோட தலைவர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சில் அப்படியே கேட்கும் போது, கேள்வி கேட்கும் போது எவ்வளோ பேருக்கு அது வலி இருந்து நமக்கு தெரியும். உண்மையிலே நம்ம என்ன சொல்ல முடியும், நீ எவ்வளோ பேர் நீ கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கேவலமா பேசியா, என்ன வேணாலும் பேசியா, ஆனால் மக்கள் மத்தியிலிருந்து கம்யூனிஸ்டுகளை நீங்க வந்து எப்போ ஒன்றும் பண்ணவே முடியாது. நான் வந்து எம்எல்ஏ ஆகாம இருக்கலாம், எம்பி ஆகாம இருக்கலாம், ஆட்சியை பிடிக்காம இருக்கலாம், ஆனா களத்தில் கம்யூனிஸ்டுகள் தான். அதை வந்து யாரை ஏன்னா எனவே தான் மக்கள் நான் தீர்மானிக்கிறான்னா, அறிவார்ந்த தளத்தில் நீ எத்தனை புக்கு போட்டாலும் ஏன் நேசிக்கிறான்னா, இந்த இப்போ சாமுவேல் இருக்காரு, அவரோட ப்ரோக்ராம் கேளுங்க, எந்த ஊர்ல என்னைக்கு இருக்காருன்னு தெரிய மாட்டேங்குது. எத்தனை தலைவர்களும் தெரு தெருவில் இருந்து ஊர் ஊரா சுத்தி இருக்காங்கன்னா களத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி இருப்பதனால தான் அந்த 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 இடம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த தில்லோடு அந்த இருமாப்போடு கம்யூனிஸ்டுகள் வந்து மக்கள் மத்தியிலிருந்து எந்த சதி செயலை வைத்தும் நீங்க வந்து நிராகரிக்க முடியாது என்பதற்கு வரலாறு வந்து என்னன்னா நம்ம காலந்தோறும் விடுதலை செய்ய என்பது அடிப்படையில் இந்த புத்தகம் அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த புத்தகத்துக்காக உழைத்த, இந்த புத்தகத்தை வரவேற்பதற்காக கண்ணுக்கு தெரியாமல் பாடுபட்ட அத்தனை தோளுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.